mithuna ராசி அன்பர்களே, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடத்தினுடைய முதல் மாதமாகிய ஜனவரி மாதம் எப்படி இருக்கும்னு பார்க்கும் பொழுது, உங்களுடைய ராசி அதிபதி என்று சொல்லக்கூடிய புதன் பகவான் ஏழாம் இடத்தில் அமர்ந்து கொண்டு உங்கள் ராசியை பார்ப்பது உங்களுக்கு அனைத்து விதத்திலும் நன்மையை தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதம். அதே சமயத்தில் அந்த சூரியனுடன் புதன் இணைகிறார். உங்க ராசி அதிபதி மூன்றாம் அதிபதியோடு இருக்கிறார். அப்போ முயற்சி ஸ்தானத்தின் அதிபதியோடு இணைந்து கொண்டு சூரியனும் புதன் புதன் ஆதித்ய யோகத்துடன் இணைந்து கொண்டு உங்க ராசியை பார்ப்பது தைரிய வீரியத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அப்போ எந்தெந்த காரியங்களில் செயல்படுத்த முடியாமல் தவித்து கொண்டிருந்தீர்களோ அந்த காரியத்தை எடுத்து நடத்தி முடித்து வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது. அதே சமயத்தில் உங்க ராசிநாதனுடன் ஆறாம் அதிபதி இணைவு பெற்று உங்க ராசியை பார்க்கிறார். அதாவது செவ்வாய், அதாவது மிதுன ராசிக்கு ஆகாத ஒரு கிரகம், அதாவது எதிர்ப்பு பகையை தரக்கூடிய கடனை தரக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்னா அது செவ்வாய் பகவான். அப்ப ராசியை பார்க்கிறார் அல்லவா? அப்ப செவ்வாய் என்பது என்ன? ஆக்ரோசம், கோபம் அல்லவா? அப்ப அந்த கோபம் ஆக்ரோசம் என்பது இயல்பாக வெளிப்படுத்தும். அப்ப கோபம் ஆக்ரோசத்தை தவிர்த்து கொள்ளணும் அப்படிங்கிறத மட்டும் ஆழமாக மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள். இரண்டாம் அதிபதி, அதாவது தனஸ்தானத்தின் அதிபதி என்று சொல்லக்கூடிய சந்திரன் மூன்றாம் இடத்தில் முயற்சி ஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு குருவினுடைய பார்வையை பெற்றிருக்கு. அப்போ தனக்காரகனான குரு பகவான் தனஸ்தானத்தின் அதிபதியை பார்க்கக்கூடிய நிகழ்வு இந்த வருடத்தினுடைய முதல் நாளே அமைவது தனம் சார்ந்த விஷயத்தில் இந்த வருடம் ஏற்றத்தை தரக்கூடிய வகையிலும் இந்த மாதம் முழுவதும் ஏதாவது ஒரு ரூபத்தில் தனம் உங்களுடைய பாக்கெட்டை நிரப்புங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஏன்னா சந்திரனாக வருவதால சந்திரன் வளர்வதும் தேய்வதுமாக, அதாவது ஒரு வாரம் கொஞ்சம் கம்மியாக இருந்தாலும் அடுத்த வாரம் உங்களுக்கு பணம்ங்கிறது திருப்திகரமாக இருக்கக்கூடிய அமைப்பு. குடும்பம் சார்ந்த விஷயத்தில் ஒரு நல்ல ஒரு ஒத்துழைப்பு கிடைக்கக்கூடிய தன்மை, கணவன் மனைவி இடையே ஒரு அந்யோன்யம் வெளிப்படுத்தக்கூடிய தன்மை இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கு. அப்போ மூன்றாம் இடத்தை குரு பகவான் பார்க்கின்ற காரணத்தால மனம் சார்ந்த விஷயத்திலிருந்து வந்த குழப்பங்கள் விலகக்கூடிய ஒரு மாதம். இப்ப எத்தனை குழப்பங்கள் இருந்தாலும் ஒரு தெளிவான முடிவு எடுத்து செயல்பட்டு வெற்றி பெறக்கூடிய தன்மை, தைரிய வீரியங்கள் பெறக்கூடிய தன்மை, புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கக்கூடிய தன்மை, வியாபாரம் சம்பந்தப்பட்ட துறையில் இருப்பவர்களுக்கு அனுகூல மேன்மையை தரக்கூடிய தன்மையை நிச்சயமாக உருவாக்கும். அரசு சார்ந்த காரியங்களில் புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கக்கூடிய தன்மை, அரசு காரியங்கள் எந்த தடைகள் இருந்ததோ அந்த தடைகள் இந்த மாதம் விலகக்கூடிய தன்மை. அரசு சார்ந்த விஷயங்கள் ஒரு முயற்சி எடுத்துக்கொண்டு அரசாங்க எக்ஸாம் எழுதிக்கொண்டு அரசாங்க வேலைக்குத்தான் நான் போகணும் என்று உறுதியாக இருக்கின்ற இந்த மிதுனராசி என்பவர்களுக்கு நற்பலனை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம். நான்காம் இடத்துல கேது உட்கார்ந்துருக்கிறதுனால கொஞ்சம் உடல்நலம் சார்ந்த விஷயத்துல மட்டும் கொஞ்சம் கவனம் எச்சரிக்கையுடன் இருக்கணும் அப்படிங்கிறத ஆழமாக மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள். அப்போ அந்த கேதுங்கிறது சர்ப்ப கிரகம். முதல் தாயினுடைய உடல்நலத்தை சின்ன சின்ன விஷயத்தில் பாதிக்க செய்யக்கூடிய தன்மை, ஏன் நம்மளுடைய உடல்நலத்திலும் கூட கொஞ்சம் பிரச்சனையை கொடுக்கும். ஏன் இதை ஸ்ட்ராங்காக சொல்கிறேன் அப்படின்னா, அந்த மூன்றாம் அதிபதியான சூரியன் இந்த மாதத்தினுடைய பிற்பகுதி பதினைந்தாம் தேதிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா எட்டாம் இடத்துல போய் அமர்கிறார். அப்போ சூரியன் எட்டில் போய் மறையும் போது என்ன ஆகும்னா கொஞ்சம் உங்களுக்கு ஒரு காய்ச்சல் சம்பந்தப்பட்ட, அதாவது ஹீட் உஷ்ணம் சம்பந்தப்பட்ட தொந்தரவுகள் வருவதற்கான வாய்ப்புகள். அப்போ தாயினுடைய உடல் நலம் அப்படின்னா கேது நாலாம் இடத்தில் இருக்கார், சூரியன் எட்டாம் இடத்தில் இருக்கிறனால தாய் தந்தையினுடைய உடல்நலம் சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் கவனம் எச்சரிக்கையுடன் செயல்படுத்தணுங்கிறதையும் மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள். ஐந்தாம் இடத்தை, அதாவது பூர்வ புண்ணிய ஸ்தானம், பஞ்சமஸ்தானம், காதல் ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஐந்தாம் இடத்தை குருவினுடைய பார்வை பெற்றிருப்பது உங்களுக்கு காதல் கிடைக்கும், காதல் கைகூடக்கூடிய தன்மை, காதல் திருமணம் செய்யக்கூடிய வாய்ப்புகள், குழந்தைகளினுடைய நலன் சார்ந்த விஷயங்கள் திருப்திகரமாக இருக்கும். இன்னாரது குழந்தைகள் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு பெயரையும் புகழையும் பெற்றுத்தரக்கூடிய ஒரு நல்ல மாதம். குழந்தை பிறப்புக்கு தடைப்படுத்தி கொண்டு இருந்தவர்கள், தடையாக இருந்தது, தாமதமாக இருந்தது, நிறைய ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டேன், நிறைய செலவு செஞ்சுட்டேன், ஒரு ஒரு நல்ல ஒரு மகிழ்ச்சியான செய்தி கிடைக்கல அப்படிங்கிறவங்களுக்கு குழந்தை வரன், குழந்தை பிறப்பில் ஒரு நல்ல செய்தி கொடுக்கக்கூடிய மாதம். ஏன் இதை ஸ்ட்ராங்காக சொல்கிறேன்னா, கடந்த ஒன்றரை வருடமாக குருவுடன் ராகு இருந்து கொண்டு கிரகணம் அடைந்து கொண்டு குரு பாதிக்கப்பட்டு குழந்தைக்கான விஷயத்தில் தடைகளை கொடுத்து கொண்டிருந்தது. அதே சமயத்தில் குரு பகவான் வக்ரமாக இருந்தார். ஆனால் இந்த மாதத்தின் தொடக்கத்தில் குரு வக்ர நிவர்த்தி அடைந்து தனது ஐந்து, அதாவது ஏழாம் பார்வையாக, சமசப்தம பார்வையாக அந்த ஐந்தாம் இடத்தை பார்க்கிறார், முயற்சி ஸ்தானத்தை பார்க்கிறார். ஏழாம் இடத்தை பார்க்கின்ற காரணத்தால நிச்சயமாக குழந்தை பிறப்பு சார்ந்த விஷயத்தில் நற்பலனை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதம் என்று சொன்னால் இந்த மிதுன ராசினருக்கு மிகையாகாது. அதே சமயத்தில் குழந்தைகளுடைய படிப்பு சார்ந்த விஷயங்களும் திருப்திகரமாக இருக்கும். ஒரு நல்ல மார்க் வாங்குவாங்க, பெரியோர்களுடைய ஆதரவு இருக்கு, குருமார்களுடைய அனுகிரகம் உண்டு, கடவுளினுடைய அனுகிரகம் என்பது உங்கள் குழந்தைகளுக்கு கிடைக்கக்கூடிய தன்மை. அப்போ நல்ல படிப்பு சார்ந்த விஷயத்தில் பிரகாசமான தன்மை என்பது இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கு. ஆறாம் இடத்துல சுக்கிரன் உட்கார்ந்திருக்கார். கலத்திர காரகன் என்று சொல்லக்கூடிய அந்த சுக்கிரன் ஆறில் உட்கார்ந்திருக்கார். ஆனால் இந்த மாதத்தினுடைய பிற்பகுதியில் போய் அதாவது பதினெட்டாம் தேதி போய் தனுசு மனையில், அதாவது ஏழாம் இடத்தில் வந்து அமர்கிறார். அப்போ திருமணம் சார்ந்த அனைத்து விதமான சுப காரியங்கள் நடப்பதற்கு இந்த மிதுன ராசினருக்கு ஒரு ஏற்ற மாதம் அப்படின்னு எடுத்துக்கலாம். அது குறிப்பாக பதினெட்டாம் தேதிக்கு அப்புறம் அந்த களத்திர காரகன் சுக்கிரன் போய் ஏழாம் இடத்திலும், அதாவது ஐந்துக்குரியவன் ஏழாம் இடத்திலும், குரு பகவான் அந்த ஏழாம் இடத்த அதிபதி என்று சொல்லக்கூடிய குரு பகவான் பதினோராம் இடமான லாபஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு அந்த ஏழாம் இடத்தை பார்க்கிறார் அல்லவா? அப்போ திருமணம் சார்ந்த சுபகாரியங்கள், கணவன் மனைவிக்கு இடையே பிரச்சனை ஏற்பட்டு பிரிந்தவர்கள் எல்லாம் ஒன்று சேர்வதற்கான வாய்ப்புகள், அல்லது ஏற்கனவே டிவோர்ஸ் ஆகி பிரிந்தவர்கள் இரண்டாம் திருமணம் மறுமணம் செய்யணும் அப்படின்னு ஆசைப்பட்டு கொண்டிருந்தவர்களுக்கு அதுக்கான அமைப்புகள் சாத்தியமாக இருக்கிறது. அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா கணவன் மனைவி ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு தொழிலை ஆரம்பிக்கலாம் என்கின்ற உத்வேகங்கள், கூட்டு தொழில் இருந்து வந்த அத்தனை விதமான பிரச்சனைகள் முடிவுக்கு வரக்கூடிய தன்மை, சமூகத்தின் மேல் சமூக சார்ந்த விஷயத்தில் ஈடுபட்டிருந்தவர்களுக்கு பெயரையும் புகழையும் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள், புதிய நண்பர்கள் கிடைக்கப் பெறுவார்கள் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். அந்த நண்பர்கள் மூலமாக அனுகூலங்கள், ஆதாயங்கள் உண்டு. அதாவது உங்களுடைய கல்வி சார்ந்த விஷயத்தில், அதாவது சிறு வயதில் இருந்த நண்பர்கள் இப்போ உங்களுக்கு அதாவது ஒரு அடையாளம் காட்டப்படக்கூடிய தன்மைகள், அதாவது பிரிந்து போனவர்கள் அல்லது நண்பர்களை ரொம்ப நாளாக பார்க்க முடியாதவர்கள் எல்லாம் இப்போ ஒன்று சேர்வதற்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் சிறப்பாக இருக்கிறது. அந்த சூரியன் பார்த்தீங்கன்னா இந்த பதினைந்தாம் தேதி எட்டாம் இடத்துல போய் இருக்கிறதுனால மூன்றுக்குரியவன் எட்டில் போய் மறைஞ்சிருக்கின்ற காரணத்தால் அந்த மூன்றாம் இடம் என்பது அந்த அதாவது யாருக்காவது இந்த ஜாமீன் கையெழுத்து சார்ந்த விஷயத்தில் மட்டும் கவனமாக இருக்கணும். கண்டிப்பாக போடக்கூடாது. போட்டிங்கன்னா அதற்கு ஆன உண்டான கடனையும் அதற்கானதையும் நீங்கள் கட்ட வேண்டிய சந்தர்ப்பத்துக்கு ஆளாகிவிடும். அப்போது இந்த மாதம் அந்த விஷயத்தில் ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையுடன் இருக்கணும். அதே சமயத்தில் ஒன்பதாம் அதிபதி சனி பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறதுனால நிச்சயமாக தொழில் சார்ந்த விஷயத்தில் கடந்த சில வருடங்களாக யாரெல்லாம் பிரச்சனையோடு இருந்தவர்களுக்கெல்லாம் பிரச்சனையிலிருந்து விடுபடக்கூடிய தன்மைகள், தொழிலில் மேம்பாடுகள், நிறைய அனுபவ பாடங்களை உங்களுக்கு கொடுத்து கொண்டு இருந்திருக்கும். அதாவது ரெண்டரை வருஷம் முன்னாடி பார்த்தீங்கன்னா, அதாவது அந்த சனி பகவான் எட்டாம் இடத்தில் இருக்கும்போது, அஷ்டம சனியாக இருக்கும்போது தொழிலில் பல பிரச்சனைகள் இன்னல்களை கொடுத்து கொண்டிருந்த உங்களுக்கு நிறைய அனுபவ பாடங்களை கொடுத்து இப்போ தொழிலில் முன்னேற்றம் செய்யக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள், அதாவது தொழிலின் மூலமாக இந்த மாதம் லாபத்தை கொடுக்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் சிறப்பாக இருக்கு. ஏன்னா பத்துக்குரியவன் பதினோராம் இடத்தில் லாபஸ்தானத்தில் இருக்கிறதுனாலையும் பத்தில் ஒரு பாவியாவது இருக்கணும் இந்த வகையில் ராகு பகவான் அங்கே இருக்கின்ற காரணத்தால வெளிநாட்டு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அனுகூல வாய்ப்புகளை உருவாக்கும். வெளிநாட்டு தொழில் உங்களுக்கு அமையும். வெளிநாட்டுக்குத்தான் போகணும், அங்கே போய் வேலை பார்க்கணும் என்கின்ற மனதில் உறுதியாக இருக்கின்ற மிதுன மிதுன ராசி அன்பர்களுக்கு அங்கே வெளிநாட்டில் போய் வேலை பார்க்கக்கூடிய யோகம் என்பது இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கு. அதே சமயத்தில் தான் வேலை பார்த்து கொண்டிருக்கிறேன், அதாவது உத்தியோகத்தில் இருக்கிற என்னை யாரும் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க, நல்லதா வேலை பார்த்த என்னுடைய வேலைக்கு உண்டான கிரெடிட் எனக்கு கிடைக்கல, என்னுடைய மேலதிகாரிகள் கூட என்னை புரிந்து கொள்ள முடியலையே, தவறாக நினைத்து கொண்டார்கள் என்றவர்கள் எல்லாமே இப்போ உங்களை புரிந்து கொண்டு உங்களுக்கு தகுந்த அந்த தன்மையை தரக்கூடிய வாய்ப்புகள். அப்போ யாருக்கெல்லாம் அந்த ப்ரமோஷன் டிலே ஆகிட்டு இருந்ததுன்னா ப்ரமோஷனை எதிர்பார்க்கக்கூடிய ஒரு மாதமாகவும் உங்களுடைய சக ஊழியர்கள் உங்களை புரிந்து கொள்ளக்கூடிய தன்மையும் இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கு. குரு பதினோராம் இடத்துல அற்புதமாக உட்கார்ந்திருக்கார், லாபஸ்தானத்தில் உட்கார்ந்திருக்கார். மூத்த சகோதர சகோதரிகள் மூலமாக அனுகூலத்தை பெறக்கூடிய தன்மை, சச்சங்கம் இந்த மாதிரியான அதாவது சச்சங்கம் சார்ந்த விஷயத்தில் இருப்பவர்களுக்கு ஒரு கௌரவ பதவி கிடைக்கக்கூடிய தன்மைகள், குருமார்களினுடைய ஆதரவுகள், தனம், குரு அப்படின்னாலே தனம், அப்போ தனம் சார்ந்த விஷயங்கள், குழந்தை சார்ந்த விஷயங்கள், பெரியோர்களினுடைய ஆதரவு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அனுகூல வாய்ப்புகளை தரும். அதே சமயத்தில் சனி பகவான் ஒன்பதாம் இடத்திலிருந்து மூன்றாம் பார்வையாக அந்த குருவை பார்க்கிறார் அல்லவா, ஆன்மீக சம்பந்தப்பட்ட நாட்டம் இருக்கும். ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு நீங்கள் உதவி செய்வீர்கள். அதாவது திருப்பணி சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு உங்களை முன்னிறுத்தி செய்யக்கூடிய வாய்ப்புகள், அதாவது ஆன்மீக நாட்டம், கோயில் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், கோயில் யாத்திரை செல்லக்கூடிய தன்மைகள், புனித கோயில் அதாவது உங்களுடைய குலதெய்வத்துக்கு சென்று வரக்கூடிய தன்மைகள் எல்லாமே இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது. அப்போ மிதுன ராசி அன்பர்களுக்கு ஒரு உத்வேகத்தையும் அந்த தன்னம்பிக்கையும் தன்மானத்தையும், அதாவது எதையும் செயல்படுத்தக்கூடிய அந்த தன்மை, வெற்றி பெறக்கூடிய தன்மைகள் இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது. ஒரு நல்ல தெய்வ வழிபாடு அப்படின்னு எடுத்துக்கொண்டால் ஒவ்வொரு வியாழக்கிழமை என்று அந்த தட்சிணாமூர்த்தியை சென்று வழிபடும் போது நிச்சயமாக நீங்கள் நினைத்த அத்தனை சுப காரியங்கள் நடக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. இப்போ நான் சொன்னது கோச்சார ரீதியான ஒரு பொதுவான பலன்கள் தான். இந்த ராசி நட்சத்திரத்தில் பார்த்தீங்கன்னா பல கோடிக்கணக்கான பேர் இருப்பாங்க. ஒவ்வொருத்தரும் டிஃப்ரெண்ட், ஒவ்வொருவருடைய ஜாதகமும் வேறுபடும், ஒவ்வொருத்தருடைய கிரக அமைப்புகளும் வேறுபடும், தசா புத்திகளுக்கு தகுந்த மாதிரி பலன்கள் வேறுபடும். ஒரு துல்லிய பலன் வேணும் அப்படின்னா உங்களுடைய சுய ஜாதகத்தில் அதாவது விதி கொடுப்பினை எப்படி இருக்கிறது, அதாவது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் சொந்த தொழிலை செய்வதற்கான விதி கொடுப்பினை இருக்கிறதா, அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் எப்போ நம்ம சொந்த தொழிலை ஆரம்பிக்கலாம்.
எப்போ நமக்கு திருமணம் நடக்கும், எப்போ ஒரு நல்ல வேலை அமையும், எப்போ நமக்கு ப்ரமோஷன் கிடைக்கும், எப்போ குழந்தை பாக்கியம் கிடைக்கும், எப்போ வீடு கட்டலாம், இது போன்ற கேள்விகளுக்கு துல்லியமான பதிலை நம்மால் கூற முடியும். ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், ஒரு சுய ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்பிளேல தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொண்டு கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நினைக்கிறேன். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் ஷேர் செய்யுங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட்டு டைம் நீங்கள் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்தில் இருக்கின்ற பெல் பட்டன் மற்றும் ஆல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணும்போது நான் போடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். இந்த ராசி நட்சத்திர நேயர்கள் அனைவரும் வாழ்க வளர்க வளமுடன் என்று எனது வாழ்த்தினை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.